Tiruttani போய் உங்களுக்கு போர் அடிச்சு போச்சா? நான் சொல்கிற ஒரு கோயில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணி முப்பது நாளில் உங்களால் நடக்கும்.
Sholingur ரீச் ஆக இன்னும் இருபத்தேழே கிலோமீட்டர் தான் இருக்குது. வாங்க சேர்ந்து போகலாம்.
ஃபைனலி தற்குறி டீமில் அக்யூஸ் நம்பர் ஒன் வந்தாச்சு. பாருங்கள், இவன் தான் நம்ம மச்சான். எப்படி ஓட்ட போகிறான்னு பாருங்கள். மச்சான் வந்துட்டான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோளிங்கரை தாண்டி வந்துட்டோம்.
அடிங்க இன்னும் சாலையே தாண்டல, அதுக்குள்ள உனக்கு சோழிங்கர் தாண்டிட்டோமா?
ஆ சாரி சாரி, இப்போ தான் சாலையை தாண்டி வந்துருவோம்.
அப்புறம் சாலையை தாண்டிருக்கோம். Tharkuri cracks assemble, Tharkuri boys assemble. ஆமா ஆமா, பைத்தியம் நாலு தற்குறி ஒன்னா போயிட்டு இருக்கோம். ஃபைனலா நாங்க பரவத்தூர் தாண்டிட்டோம். சோளிங்கிற பார்டரை வந்து வந்துட்டோம், பிரச்சனையே கிடையாது. வானிலை தான் ரொம்ப மோசமா இருக்குது. அதுலயும் என் ஃப்ரெண்டு பறந்து ஓட்டிட்டு போறான் பாருங்க. என் ஃப்ரெண்டுக்கு வண்டி ஓட்ட தெரியலங்க, மாட்டு வண்டி போய் ஓட்டுறாங்க. இதுதான் சோளிங்கரின் பிரேக்ஸ் இந்தியா. ஃபைனலி ஆஞ்சநேயரை பார்த்தாச்சு, பிரச்சனையே கிடையாது. பக்தர்கள் குடிக்கொண்டிருக்கும் நேரத்தில் நாங்கள் வந்து விட்டோம். என்ட்ரன்ஸில் தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம், பிரச்சனையே கிடையாது. பாருங்க இந்த மலையின் அழகின் சிகரத்தை எப்படி அழகா இருக்குன்னு. ரெண்டு தற்குறிஸ் போறாங்க. என்ன ஒரு அழகு, என்ன ஒரு மலை, மலையின் சிகரம் பாருங்களேன். அதோ அதோ உங்களுக்கு தெரியுதா? அதுதான் நம்ம ஆஞ்சநேயர் இருக்கிற மலை. இப்போ அங்கே தான் நம்ம போகிறோம். ஃபைனலாக வண்டியை வந்து பார்க்கிங் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மூணு தற்குறி பாய்ஸும் முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்கு, கல்யாணம் ஆகணும்னு.
இங்கே வந்தீங்கன்னா
இங்கே பாருங்க, இங்கே இங்கே வந்து என்ன தேங்காய் இருக்குது, மல்லிகைப்பூ இருக்குது, இட்லி இருக்குது. ஃபைனலாக என்ட்ரன்ஸை வந்துட்டோம். இன்னிலிருந்து தான் எங்கள் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது போகுது புதுசாக. இதுக்கு வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது, அதான் வேண்டிக்கிட்டு இருக்கான். பிரச்சனையே கிடையாது, அவ்வளோதான்.
இரு நான் பேசுறேன்.
மொதல் கட்டி வந்து பச்சை கலர் சட்டை அவன் தான் ஏறினான், அதனால மொதல் கல்யாணம் அவனுக்கு தான்.
ஒரு வேலைக்கு சுவாமி டேய்
வீடியோ எடுக்கிறாங்க, அவனுக்கு பிடிக்காது. அவனுக்கு ஆயிரத்தி எட்டு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கும்.
வா இப்படி வந்து நில்லு. கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் இல்லை. நல்லா இருக்கணும் சாமி. என்னைக்கு என்னைக்கும் வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டம் இல்லாம நோய் இல்லாம நல்லா
போடக்கூடாது. இவனுக்கு ஒருத்தனுக்கு
வாழ்க்கையில நல்லா இருக்கணும் சாமி. எந்த ஒரு கஷ்டம் இல்லாம நோய் இல்லாம நல்லா இருக்கணும்.
சீசா சிரிக்காத.
என்ட்ரன்ஸை பாருங்கள், ஆரோக்கியமாக ரசிங்கள்.
போட்டாங்க வேற. நம்ம இப்போ வந்து
இவங்க தான் மூணு தற்குறிசு பாருங்க.
ஆ இது எதுதான் கரெக்டா இருக்கும்.
பச்சை பசைன்னு பெருசாக இருக்கும், இதுதான் பச்சை மரம். மெயினான என்ட்ரன்ஸை நாங்கள் இப்போ தான் கடக்க போகிறோம். வாங்க போகலாம், போங்க மூணு பேரும்.
தரமாக இருக்குது. டேக் this. தரமாக இருக்குது இது.
திருப்பதி
படி ஏறும்போது அப்படியே இருக்கு பாருங்க, வைபே வேற லெவலு.
ஏ அவங்க ஏன்டா எடுக்கிற?
என்னங்க ஃபுல்லாக கல்லாக இருக்குது.
இந்த கோயிலுக்கு வந்தோம்னா முப்பதே நாளில் கல்யாணம் நடக்குன்றாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
எங்கள் அம்மா கூட எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிருக்காங்க. அதனால தான் முப்பது நாள் இந்த கோயில் வந்தால் கல்யாணம் ஆகும்னு சொல்கிறாங்க. வாங்க போய் கல்யாணம் பண்ணுவோம்.
நாங்கள் ஐநூறு படிக்கட்டை ரீச் பண்ணிட்டோம்.
வண்டி ஓட்டி வந்ததால் களைப்பிலில் தண்ணியெல்லாம் முகத்தில் ஊறி விட்டது. இந்த உலகத்தில் தான் மிகப்பெரிய பாறை, பார்த்துக்கோங்க.
கோயிலேருந்து ஒரு ஐநூறு படிக்கட்டை கடந்துட்டோம்னா ரெஸ்ட் எடுக்க ஒரு இடம் இருக்குது.
அது இந்த இடம் தான். அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு தற்குறிஸ் வராங்க பாருங்க. நாங்கள் தெளிச்சு ரெண்டு பேருக்கும். இங்கே தனி குடிக்கிறதுக்கு குடிநீர் இருக்குது, பிரச்சனை இல்லாமல் தனியாக கு இலவசமாக குடிச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு லவ் பேர்ட்ஸ் ஜோடி எப்படி உட்காந்துட்டு அழகாக தூங்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குல்ல. இந்த கிளைமேட்டில் இப்படி ஒரு அட்மாஸ்பியர் பார்க்குறது ரொம்ப கஷ்டம்தான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சவாலை சந்திச்சிருக்காரு.
நீங்கள் வந்து இந்த மாதிரி மரத்தில் துணி கட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும்.
இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒன்றாம் தேதி பதினோரு மாதம்.
இங்கே வந்து விளக்கு போட்டிங்கன்னா வீட்டுக்கு நல்லது நடக்கும். ஃபைனலாக எப்படியோ உச்சியில் வந்துட்டோம் நாங்கள். ஃபைனலி ஆயிரத்தி இரநூறாவது படிக்கட்டை தாண்டிட்டோம். ஃபைனலாக கோயில் வாசலில் கிட்ட நெருங்கிட்டோம். இப்போ இதுதான் பாருங்கள் கோபுரம், கோயிலோட பெரிய கோபுரம். கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. ஃபைனல் எல்லோரும் வந்துட்டாங்க பாருங்கள். சும்மா அட்மாஸ்பியர் சும்மா தெறிக்க விடுது. என்ட்ரன்ஸை வந்துட்டோம். ஃபைனலாக வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டமாக இருக்குது. அதனால் நாங்கள் எப்படி போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், கடைப்பிடித்து வர வேண்டும். பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும் கோயிலுக்கு வரல, குரங்கும் கோயிலுக்கு தான் வந்திருக்குது. பார்த்துக்கோங்க, கூட்டமாக இருக்குது, ஜனத்தொகை அதிகமாக இருக்குது இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா குரங்கு ரீதியும் நிறைய காட்டிட்டு இருக்காங்க. குரங்கெல்லாம் அதிகமாக இருக்குதுங்க.
மேலே போய் காட்டுறது.
மேலே போய் தூக்கி பாருங்க எப்படி இருக்குதுன்னு, அருமையாக இருக்குது. இந்த லைன் பார்த்தீங்கன்னா சிறப்பு தரிசனம் லைனு, பார்த்துக்கோங்க எல்லாரும்.
இதை பற்றி நான் சாஞ்ச உடனே சாஞ்சிட்டு கோயில் நிர்வாகம் ஒழுங்காவே கவுன் கண்காணிக்கல.
இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே இருக்கோம். கோயில் உள்ளே இப்படி தான் இருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கோயில் ரொம்ப கூட்டமாக இருக்குது, எடுக்க முடியாது, எடுத்துகிட்டு இருக்கோம் வீடியோவே நாங்கள். இதான் இந்த கோயிலோட வாசல், ரொம்ப அருமையாக இருக்குது.
A few moments later.
கோயில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டுருக்கோம். கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஊட்டி மாதிரி இருக்குது. அப்படியே பனியெல்லாம் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக பனி தான். மூணு தற்குறிஸ் வேறு போகிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக பனி மூட்டமாக இருக்குது. நீங்கள் ஊட்டிக்கு போனால் கூட இந்த மாதிரி கிளைமேட் வராது, தரமான கிளைமேட்டு. இப்போ பாருங்கள், ஊட்டியில் இருக்கிற மாதிரி அவ்வளோ குளிர், பனி மூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஃபுல்லாக பனி தான்.
குரங்கு வேறு இருக்குதுங்க, ஃபோனை பிடிங்க போகுதுன்னு. இதில் மழை வேற,
ஒண்ணுமே தெரியலடா.
சரியான கிளைமேட்டு, ஒன்றுமே தெரியல.
இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியில இருக்கோம்.
ஆமாம், நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் இருக்கேன்.
அடுத்து ஏற்காடு போக போறோம்.
ஆமாம்
நம்ம வால்பாறைன்னு கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ கிளைமேட் அப்படியே அந்த சைடு பாருங்க.
பாருங்க, ஊட்டியில் கொடைக்கானல் கூட இந்த மாதிரிலாம் இருக்காது, அவ்வளோ பனிமூட்டமாக இருக்குது. எப்படியோ ஒரு வழியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அற்புதமாக இருந்தது. பாருங்க, இந்த மாதிரி வியூவெல்லாம் நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காது. அற்புதமான ஒரு வியூவு. இதுதான் அந்த மலை. அந்த மலை கூட தெரியல, அவ்வளோ பனி.
ஆ போடுவோமா?
இதில் வந்து ஆப்பிரிக்காவில் தான் போய் அமேசான் காடு பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு காடை வந்து நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. தரமான ஒரு காடு. பாருங்க, இது எதுக்காக இந்த மாதிரி கெட்டி வச்சுருக்காங்கன்னு தெரியல, ஆனால் நிறைய பேர் கெட்டி வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், பழைய காலத்தில் ராஜா பட முப்பட்ட காலத்தில் கட்டுன மாதிரி இருக்குது. அருமையாக இருக்குது. கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா சும்மா தாறுமாறாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம், அது என்ன வியூன்னு தெரில, ஆனால் பார்க்குறதுக்கு சூசைட் பாயிண்ட் மாதிரி இருக்குது. ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் வந்து நீங்கள் எங்கே போனாலுமே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில், அதுவும் இந்த மாதிரி ஒரு மலை பகுதியில். பாருங்கள், சுற்றி வளைச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே தான் கூப்பிட்டு போகிறாங்கன்னே தெரில. இந்த மாதிரி வியூவிலலாம் எங்கேயுமே கிடைக்காது. பாருங்க, மூணு தற்குறிஸ் வேற நின்றுட்டு இருக்காங்க. மச்சான் ஃபோட்டோ எடுக்கலாம் வாடா.
அதான் காய்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்ல இருக்கோம். அப்படியே திருப்பி அதை எல்லாத்தையும் காட்டு.
ஆமாம், இவன் எங்கே இருக்கான்னு பார்த்தா ஊட்டியில் இருக்கான். அந்த சைடு ஒருத்தன் எங்கே பார்த்தா ஏற்காடில் இருக்கான்.
ஏன் போக.
புகை வருது, சிகரெட் அடிச்சா தான் எல்லாருக்கும் புகை வரும், ஆனால் இங்கே சும்மாவே புகை வருது இங்கே.
இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த இடத்துக்கு போகலன்னா பரவாயில்ல, ஒரு வாட்டியாச்சும் போயிட்டு வாங்க. ரொம்ப ஆபத்தாக இந்த வீடியோவை நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வழுக்கி விட்டுச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டாக சொர்க்கம் தான். இப்படியாப்பட்ட வியூவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா Tharkuri three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா தற்குறி த்ரீ சிக்ஸ்டியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஃபைனலாக மலையை விட்டு கீழே இறங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் சிலையை பார்க்க வந்திருக்கோம். அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போது ஃபோன் எடுத்துகிட்டு போகாதீங்க, அலோடு கிடையாது. அதனால தான் நாங்கள் வந்து சாமியை வந்து காட்ட முடியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம Sholingur ட்ரிப்பை முடிச்சாச்சு. வாங்க போகலாம் வேற ட்ரிப்புக்கு.
அவ்வளோதான், ஃபைனலாக கம்ப்ளீட்டட். தரமாக இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அற்புதமாக இருக்குது.